ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து பழைய மாதிரி பாடுங்க பாடுங்கன்னா நான் எப்படி சொல்கிறது? கண்டிப்பாக எல்லோரும் கேட்குறதுனால பாட்டு பாடுறேன். இது ஃபேஸ்புக், இன்ஸ்டா எல்லாத்துலேயுமே போடுவேன் இந்த வீடியோவை. ஏன்னா ஒரு ஒரு இதில் வரும்போது ஒவ்வொருத்தவங்க என்னையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்துட்டு பொதுவாக எல்லா வீடியோஸ்லேயும் பண்ணுவோம். என்ன பாட்டு பாடுறது அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே. நம்ம ஃபேவரட் வந்து நான் குவைத்தில் பாடுற அந்த பாட்டை அடிக்கடி அதை இப்போ ஃபஸ்ட்டு பாடிக்குவோம். அப்புறம் வீடியோ வரும்போது நல்ல நல்ல பாடல் பாடுவோம். ஓகேவா? இப்போ வந்து என்ன பாட்டு, ஹிந்தி பாட்டு பாடுறேன். है अजनबी तू भी कभी आवाज़ दे कहीं से, है अजनबी तू भी कभी आवाज़ दे कहीं से, मैं यहाँ टुकड़ों में चिरका हूँ, मैं यहाँ टुकड़ों में चिरका हूँ, तुम के ही टुकड़ों में जी रहे हैं। है अजनबी तू भी कभी आवाज़ दे कहीं से, रोज रोज रेशम से हवा आंत जानते कह दी है बता, रेशम से हवा कह दी है बता, ओ जो तू तुतुली मौसम कली वो हो कहा कहा रे, वो हो कहा कहा रे, मैं अधूरा तुम अधूरी जी रही है। பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், கடல் மேலொரு துளி வீழ்ந்ததே அதைத்தானே தேடி பார்த்தேன், உயிரின் ஒளி காயும் முன்னேன் விழி உன்னை காணும் பெண்ணே என் ஜீவன் உன்னை. எப்படி இந்த பாட்டுக்கு முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் அடுத்த பாட்டு பார்ப்போம். இசை மழையில் நனைய தயாரா? Okay, bye, I love you.